அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் கிருபையினால் அல் குர்ஆன் அல் முஜவ்வத் என்கிற தஜ்வீத் குர்ஆன் இப்பொழுது வெளிவந்திருக்கிறது. இதை குறித்து முன்னதாகவே நாம் அறிவிப்பு செய்திருந்தோம். அறிவிப்பு செய்த உடனேயே உள்நாட்டிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் அநேக சகோதர சகோதரிகள் பெரிய ஆர்வத்தோடு ப்ரீ புக்கிங் செய்திருந்தீர்கள். ப்ரீ புக்கிங் செய்தவர்களுக்கெல்லாம் இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் குர்ஆன் அனுப்பப்பட இருக்கிறது. நீங்கள் வீடியோவில் இதை பார்த்ததை விட உங்களுடைய கையில் இது கிடைக்கின்ற சமயத்திலே இதை நேரடியாக பார்க்கின்ற பொழுது இன்னும் நீங்கள் அகம் மகிழ்வீர்கள், இன்னும் சந்தோஷப்படுவீர்கள் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்படியான ஒரு சிறப்புக்குரிய ஒரு அமைப்பாக இந்த குர்ஆன் இருப்பதை உங்களால் பார்க்க முடியும். இதை பார்க்கின்ற சமயத்திலேயே இதை உருவாக்குவதற்கு எவ்வளோ பெரிய உழைப்பு, எவ்வளோ பெரிய வேலைப்பாடுகள் நடந்திருக்கிறது என்பதை உங்களால் புரிய முடியும். 4 in 1 என்கின்ற அடிப்படையில் குர்ஆனுடைய மூலம், அரபு மூலம் இதில் இருக்கிறது. அதே போன்று குர்ஆனுடைய டிரான்ஸ்லேஷன், தர்ஜுமா இதிலே வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று குர்ஆனுடைய வசனத்தின் வார்த்தைக்கு வார்த்தை பொருள், சொல்லுக்கு சொல் தமிழாக்கம் என்கின்ற அடிப்படையில் வார்த்தைக்கு வார்த்தை பொருள் தரப்பட்டிருக்கிறது. இதை தாண்டி தஜ்வீத் குர்ஆனை விரும்பக்கூடியவர்கள், தஜ்வீத் குர்ஆன் என்றால் எந்த இடத்துல குன்னா செய்ய வேண்டும், எந்த இடத்துல கல்கலா செய்ய வேண்டும் என்கிற அந்த தஜ்வீதினுடைய சட்டங்களை நடைமுறைப்படுத்தி ஓதுவதற்காக சமீப நாட்களாகவே தஜ்வீத் குர்ஆன் என்று கலர் கோடட் குர்ஆன் வெளியிடப்பட்டு கொண்டிருக்கிறது. அது சகோதர சகோதரர்களுக்கு மத்தியில் ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. என்றால் தஜ்வீதை படித்தவர்களுடைய பெரிய ஒரு சவாலே அதை நடைமுறைப்படுத்தி ஓதுவது தான். அப்போ அவர்களுக்கு அது உறுதுணையாக உதவியாக இருக்க வேண்டிய அடிப்படையில் எந்த இடத்துல கல்கலா செய்யணும், எந்த இடத்துல குன்னா செய்யணும், எந்த இடத்துல இஹ்ஃபா செய்யணும் என்கின்ற அந்த சட்டங்கள் எல்லாம் தனித்தனி சட்டங்களுக்கு தனித்தனி கலர் வழங்கப்பட்டு அது விவரிக்கப்பட்டிருக்கும். அந்த அடிப்படையில் இது ஒரு கலர் கோடட் தஜ்வீத் குர்ஆனாகவும் இருக்கிறது. ஆக இப்படியாக இந்த ஒரு குர்ஆனிலே 4 விதமான பலன்களை உங்களால் பெற முடியும். இன்ஷா அல்லாஹ் இதை வாங்காதவர்களை பொறுத்த மட்டிலே நாம் அவர்களுக்கு சஜஷன் செய்வதெல்லாம் இந்த குர்ஆனை நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டிலே ஒவ்வொரு வீட்டிலும் இருக்க வேண்டிய ஒரு குர்ஆன். இந்த குர்ஆனுக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிற தொகையும் இந்த குர்ஆனுக்கு பின்னால் நடந்தேறி இருக்கக்கூடிய அந்த வேலைப்பாடுகளுக்கும் அத்தனை பெரிய வித்தியாசத்தை உங்களால் காண முடியும். அதனால் இந்த குர்ஆனுக்கு நீங்கள் செலவிடக்கூடிய ஒரு அந்த தொகை என்பது ஒரு பெரிய செலவினமே கிடையாது. ஒரே பகுதியாக கை அடக்க பிரதியாக இது வந்திருப்பது இதனுடைய கூடுதல் சிறப்பம்சம். இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் இதை முன்வந்து வாங்கி பலன் பெற வேண்டும் என்று அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம்.